என்ன ஒரு அதிசயம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவை காளான் புடிங்கிட்டு வந்துட்டாங்க பாருங்க.
அது வறண்டு கிடக்குது, காளான் படைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை சாமி.
ஆ ஆ
சரி, நான் ஆமரத் கருப்பன் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
ஆ
அதை எப்பவுமே ப ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற சாமி எப்போதுமே கும்பிடுவேன்.
ஆ
சரி போய் போ கும்பிட்டு வரலான்னு போனால் தடத்துலேயே இருக்குது, யாருமே பார்க்கல, தடத்துலேயே இருக்குது.
ஆ பாருங்க எத்த சோடுன்னு எருமைத்தண்டு காளானா?
எருமைத்தண்டு கேளான்னு சொல்ல முடியாது, அது இன்னும் பெருசாக இருக்குது.
ஆ
அது இன்னும் கூட இது இவ்வளோ பகலாம தண்டு நல்லா த சோடு சைஸ் இருக்குது.
ம் சூப்பராக இருக்குங்க. இது குழம்பு வச்சாலுமே மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கு. ஆமாம்.
அது மாட்டு தண்டு கேளாங்கிறது தண்டு தா சோடு போவோம். அதெல்லாம் போன வருஷம் நிறைய பிடிங்கிட்டு வந்தீங்களா காயத்ரி மாட்டு தண்டு கேளா.
ம் ஆ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதத்தில் கேளான் யாராவது பிடுங்கினீங்களா?
எங்கள் சுகாஸுக்கு தான் ரொம்ப பிடிக்கி.
சுகாஸ்க்கு வறுத்து கூடப்பா, நிறைய வெங்காயம் போட்டு வறுத்து கொடு.
ம் ம் நீங்கள் பிடுங்குனீங்களா? மழை மழை நல்லா பேஞ்சு பயங்கரமாக இருக்கணும், அப்போ தான் அது புடைக்கி.
பாருங்க நல்லா வந்துடுச்சுக்கோ. ஆ நல்லா இருக்குதும்மா. பாப்பா பார்த்தி எப்பவுமே ஒரு நிமிஷம் வீடியோ தான் போடுற, அப்புறம் என்ன ஒரு நிமிஷம் வீடியோ
தங்கம் எங்கள் பொட்டு தங்கம், எங்கள் பட்டு தங்கம் என்ன எங்கள் பட்டு மயில் என்ன பண்ணிட்டு இருக்குது?
போட்டே இருக்க வேண்டியது ஒரு நிமிஷம் வீடியோ.
தம்பி கூப்பிடு, எங்க இருக்குதுன்னு.
இங்கே பாருங்க, இது கொஞ்சிக்குதே, இங்கே எல்லாம் கொஞ்சிக்கிறாங்க. ஆ.